ஹாய், இன்னைக்கு என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை சூப்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, கடுகு, உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு மணத்தக்காளி கீரை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் பூண்டு ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கணும். அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஓகே, பெரிய வெங்காயம்னாலும் ஓகே. எங்களுக்கு சின்ன வெங்காயம் இன்னைக்கு இல்லை, ஸோ அதனால பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். ஸோ எதனால மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா தக்ஷிக்கு ரொம்ப வாய்ப்புண்ணு. அது என்ன சாப்பிட்டா, அன்னைக்கு கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டா. எங்க உள்ள ஃபுட் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்குதுல, ஏதோ அஜினமோட்டோ சம்திங் ஏதோ கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்ட அடுத்த நாள் வாய் ஃபுல்லாக கொப்பளம் அவளுக்கு. வேற யாருமே சாப்பிடல, அவன் மட்டும் தான் சாப்பிட்டான். நான் ஒரு வாய் சாப்பிட்டேன், எனக்கு வாய் ஃபுல்லாக புண்ணு. ஸோ நேற்று ஆப்பம் தேங்காய் பால் ஒரு நாலு கிளாஸ் வச்சு குடித்தான். அப்புறம் வெண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க அவங்க அப்பா. வெண்ணெயை தடவிட்டே இருந்தா. இப்போ படிக்காம இருந்தா புண்ணு ஆறிடும். இப்போ எக்ஸாம்னால வாய் விட்டு படிச்சுதான் ஆகணும். படிக்க படிக்க இன்னும் புண்ணு அதிகமாகுது. ஆனால் இப்போ டாக்டர்கிட்டையும் போய் காமிச்சிட்டு மெடிசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுட் அலர்ஜினாலும் சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில இப்போ மாத்திரை நேற்று போட்டுட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதில் இந்த கீரை சூப்பு சாப்பிட்டா வயிற்றுல சப்போஸ் புண்ணோ இல்லை வாயில புண்ணு இருந்தா உங்களுக்கு ஆறிடும். அதனாலதான் இந்த கீரை இன்னைக்கு வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து சாம்பார் தூள் எதுவுமே போட தேவையில்ல, பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணணும். ஸோ நார்மலாக ஆறு ஏழு மிளகா ஆட் பண்ணுவேன். இன்னைக்கு எல்லாம் வாய் புண்ணுங்கிறதுனால நாலு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இதை குக்கர் வந்து குக்கர்ல போட்டு பருப்பு கீரை எல்லாம் ஒட்டுக்கா வேக வச்சு வச்சுக்குவோம். ஸோ வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோடனே கீரை நம்ம கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, நல்லா ஆஞ்சிட்டு நல்லா டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கணும். கீரையை வாஷ் பண்ணிட்டு அந்த குக்கர்ல போட்டுட்டு பருப்பும் போட்டு மஞ்சத்தூள் அதுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா அது கீரை சூப்பு வந்து ரெடி. அந்த விசில் விட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் கொஞ்சமா சீரகம், கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் சீரகம், அரை ஸ்பூன் சீரகம் அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு மிக்சியில சட்னி மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊத்திட்டோம்னா அந்த சூப்பு வந்து ரெடியா இருக்கும். இப்போ தக்காளி வதங்கினோடனே கீரையும் போட்டுக்கலாம். கீரையும் போட்டு நல்லா வதக்கணும். கீரை நல்லா வதங்கணும். கீரை வந்து இது பெரிய கட்டு, ஸோ அதனால அவங்களுக்கு சூப்பு கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு கீரை எடுத்து வச்சிருக்கோம். அது மத்தியானம் பொரியல் நல்லா கட் பண்ணிட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சு வரமிளகா தேங்காய் துருவி போட்டா பொரியலுக்கும் இந்த கீரை டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ சண்டே கொஞ்சம் இளநீ வாங்கி கொடுக்கணும். நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. ஸோ சண்டே கொஞ்சம் இளநீ வாங்கி கொடுக்கணும்.
சில பேர் குக்கர்ல வந்து கீரை வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி பருப்பு நிறைய தனியா வச்சுட்டு இந்த மாதிரி கீரை வெந்தோடனே பருப்பு ஊத்திடலாம். பட் ஆனா இது ஒன்னா குக்கர்ல வச்சீங்கன்னா இந்த சூப்பு வந்து டேஸ்டா இருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பருப்பு ஊற வச்சு இது கொஞ்சம் பருப்பு போட்டா போதும். நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி நிறைய பருப்புலாம் போட தேவையில்ல, சும்மா கொஞ்சமா பருப்பு ஊற வச்சு போட்டா போதும். அதே மாதிரி இதுக்கு புளி ஊற்றவும் தேவையில்ல. தக்காளி வேணா நீங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் விடணும், அவ்வளவுதான். நீங்க சப்போஸ் மிளகா காரம் நிறைய வேணும்னா பச்சை மிளகா நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு கூட போட்டுக்கலாம். புளிப்பு இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் புளிப்பா சாப்பிடுவீங்கன்னா தக்காளி இன்னும் ரெண்டு ஆட் பண்ணுங்க. இதுவே நான் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இது இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். காலைல தோசைக்கு இதுதான் சாப்பிட்டுட்டு போனாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நாலு விசில் விட்டுறலாம். உப்பும் இதுலயே சேர்த்துக்கலாம். உப்பும் போட்டுட்டு நாலு விசில் விட்டுக்கலாம். குக்கர் மூடி வாஷ் பண்ணியிருந்தேன். காலைல சாதம் வச்சிருந்தோமா, ஸோ அதனால அதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். ஸோ மூடி வச்சிடலாம். மூடி விசில் போட்டுடலாம். இப்போ மத்தியானம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கருப்பு உளுந்து உளுந்தை தான் செஞ்சு கொடுத்தேன் இன்னைக்கு. கருப்பு உளுந்து நல்லா கழுவிட்டு வானொலியில நல்லா வதக்கிக்கணும், எண்ணெய் விடாம நல்லா பொன்னிறமா வதக்கிக்கணும். ஏலக்காய் நாலு, அதுல கொஞ்சம் கம்பு மாவும் சேர்த்து வெள்ளை பாகு காய்ச்சி ஊற்றி கொஞ்சம் நெய் போட்டு ஸ்நாக்ஸுக்கு அதுதான் கொடுத்து விட்டுருக்கேன். உளுந்து வந்து உடம்புல தினைக்குமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்ப சேர்த்துக்கணும். உளுந்தும் கஞ்சிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி உருண்டை செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுருவாங்க. ஸோ இப்போ விசில் நாலு விசில் வந்தோடனே குழம்பு இப்படிதான் தலை தலம் கொதிக்கும். ஸோ கொதிக்கும் போது ஆஹ் தேங்காய் அரைச்சி இதை ஊற்றிக்கலாம். இது உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதாவது கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றி டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். மிளகாப்பொடி கொஞ்சமா போட்டு, வாய் எரியுங்கிறதுனால கொஞ்சமா போட்டு டீப் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. ஸோ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கையில இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, தேங்காய் சீரகம் அதை ஊற்றிக்கணும். ஆஸ் யூஷுவல் சொல்ற மாதிரி தான் தேங்காய் ஊற்றணும். ஒரு டூ மினிட்ஸ் நீங்க கொதிச்சா போதும். ஸ்டாப் பண்ணிட்டா சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்துக்கு நல்லா இருக்கும். ஸோ மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப நல்லது உங்களுக்கு. உம் எதனால பாத்தீங்கன்னா இந்த வாயில புண்ணோ இல்லை வயிற்று புண்ணா மணத்தக்காளி கீரை சாப்பிட்டு இந்த சூப்பு சாப்பிட்டோம்னா அது சரியா போயிடும்.
ஸோ ஆக்சுவலி எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து சூப்பு இந்த மாதிரி கீரை கொடுத்து, அகத்திக்கீரை சூப்பு வச்சு சாப்பிட்டாலும் வாய் புண்ணு வயிறு புண்ணுலாம் சரியாயிடும். எல்லாமே மோஸ்ட்லி ஹாஸ்பிட்டல் போகாம நான் சரி பண்ணிடுவேன். பட் இந்த தடவை எக்ஸாம்னால அவளால சுத்தமா படிக்க முடியல, வாய் வீங்கிக்கிச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டா. ஸோ அதுதான் நேற்று டாக்டர்கிட்டே போனது. ஃபுட் அலர்ஜின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேற்று நைட் டேப்லெட் சாப்பிட்டா, சாப்பிட்டு இன்னைக்கு மார்னிங் கொஞ்சம் நல்லா புண்ணு கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆஹ் அதே மாதிரி காலையில வெறும் வயிற்றுல வந்து நல்லெண்ணெய் போட்டு நான் காக்லிங் பண்ண சொன்னேன், நல்லெண்ணெய் போட்டு காக்லிங் வாய் கொப்பளிக்க சொன்னேன், அதுவும் செஞ்சா. ஸோ இப்போ ஈவினிங் சரியாயிடும். அப்புறம் நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தான்னா சரியாயிடும். ஸோ எனக்கு மேக்ஸ் ரொம்ப டஃப், நாளைக்கு English. So Saturday leave, sorry Sunday leave. Monday social computer சயின்ஸ்னு நினைக்கிறேன், மண்டே கம்ப்யூட்டர் சயின்ஸு, டியூஸ்டே தான் தமிழ். ஸோ ஆனால் இப்போ இருக்க பசங்களோட போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெவி, ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கு, படிக்க முடியல, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு படி, ஆனால் நல்லா தான் படிக்கிறாங்க ரெண்டு பேருமே. கம்பேரிங் டு சென்னை, இங்க கோயம்புத்தூர் வந்தாலும் ரெண்டு பேரும் நல்லா தான் படிக்கிறாங்க. ஸோ இந்த குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும், அதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.